சீதா மூலமாக ஒரு மிகப்பெரிய உண்மையை இங்கே அருணுடைய அம்மா தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அவங்க மயங்கி கீழே விழவும் செய்கிறாங்க. அதாவது சீதா நார்மலாக வீட்டில் எப்போதும் வேலை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அருணுடைய அம்மா வராங்க. எங்கே சீதா கிளம்பிட்டு இருக்கன்னு அங்கே கிளம்பிட்டு இருக்க சீதாவை பார்த்து கேட்க, கோவிலுக்கு போகிறேன் அம்மா அப்படின்னு சொல்லும்போது, கோவிலுக்கு அம்மா நானும் வரேன்னு சொல்ல, சரிங்க ஆண்டி வாங்க போகலான்னு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்த அருண் எங்கே ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்க, சீதா கோவிலுக்கு போகிறப்பா, நானும் அவ கூட போயிட்டு வந்துடுறேன்னு அருணுடைய அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா நான் வேணா உங்களை கொண்டு வந்து ட்ராப் பண்ணவன்னு சொல்ல, ரெண்டு பேரும் எப்படி நீ கூட்டிகிட்டு போக முடியும், நீ ஃபஸ்ட்டு கார் வாங்க பாரு, அதுக்கப்புறமா எங்களை கூட்டிகிட்டு போ, நாங்கள் ஆட்டோலேயே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போக சீதாவை பார்த்தபடி அருண் நின்றுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஃபைல் எடுத்துட்டு அவருமே கிளம்பி போய்டுறாரு. நேராக கோவிலுக்கு போகிறாங்க. முதல்ல அவங்க அம்மாவை போய் பார்க்குறாங்க. அம்மாவை பார்த்துட்டு பேசிட்டு உள்ளே போகிறாங்க. சீதா வாங்க ஆண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் மீனா வராங்க. என்னடி மீனா ஏன் ஒரு மாதிரி இருக்கன்னு அங்கே வந்து சந்திரா கேட்க, இல்லைம்மா நான் வந்து அது வந்துமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடி ஏதாவது பிரச்சனையா, வீட்டில் உன் மாமியார் ஏதாவது சொன்னாங்களா, இல்லை மாப்பிள்ளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லுடின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, அதுவும் என் புருஷன் என் கூடவே இருக்கும்போது நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், என்னுடைய யோசனையெல்லாம் கிருஷ்ண பற்றி மட்டுமே தான் இருக்குன்னு சொல்ல, அவனை பற்றி யோசிக்கிறதை விட அவன் தான் அவங்க அம்மா கூட போயிட்டானு சொல்ல, நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவங்க அம்மா கூட இல்லையே, யாரோ ஒருத்தர் கூட ரோட்டில் போயிட்டு இருந்தேன் நான் பார்த்தேன், நிச்சயமாக சொல்கிறேன் அவன் அவங்க அம்மா கூட இல்லை சந்தோஷமாகவும் இல்லைன்னு தோணுது, அவனை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணுமான்னு சொல்ல, சரி எதை பற்றியும் கவலைப்படாத மீனா, நீ போய் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, நிச்சயமாக உனக்கு ஒரு வழிகாட்டு வரேன்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனாவும் அங்கேருந்து கிளம்பிட்டு உள்ளே போகிறாங்க. அப்படி உள்ளே போகும்போது இங்கே சந்திரா சொல்கிறாங்க, சீதாவும் அவங்க மாமியாரும் உள்ளதான் இருக்காங்க, போய் பாருன்னு சொல்ல, அப்படியாம்மா நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மீனா உள்ளே போகிறாங்க. வாக்கா அப்படின்னா உள்ள மீனாவை பார்த்துட்டு சீதா கூப்பிட, நீ எப்படி வந்தேன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. எப்படிம்மா இருக்கீங்கன்னு இங்கே மீனாவும் கேட்க, நல்லா இருக்கேம்மா, அம்மா உன் வீட்டுக்கார் எங்கன்னு சொல்லும்போது அவர் சவாரி விஷயமா வெளியில போயிருக்காருமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க உட்காரலாம் அப்படின்னு சொல்லும்போது, இருடி சீதா நான் போய் சாமிக்கு மாலையை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போக, அப்போ சீதா தான் அக்காவை பற்றியும் மாமாவை பற்றியுமே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க ஆண்டிக்கிட்ட. அங்கே அருணுடைய அம்மாவும் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மீனாவும் வந்து உட்கார்றாங்க. அக்கா இங்கே தானே நீ நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தோம்ல, ஓடி ஆடி விளையாடின இடம் இன்னைக்கு பாத்தியா, இப்போ நான் ஒரு வாழ்க்கை நீ ஒரு வாழ்க்கைன்னு ஆளாளுக்கு ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டோம்லன்னு சொல்லும்போது, ஆமாண்டி சீதா, ஆனால் இதெல்லாம் என்றைக்குமே மறக்க முடியாது, சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த கோவிலை விட்டு எங்கேயுமே போனதில்லை, இந்த கோவில் தான் எங்களுக்கு இன்னொரு அம்மா மாதிரின்னு சொல்லும்போது, புரியுதுமா, நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க, சின்ன வயசுலேருந்தே உங்கள் அப்பாவை அதாவது சின்ன வயசில் படிச்சுட்டு இருக்கும்போதே உங்கள் அப்பாவை பறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு நீயும் வந்துட்ட, எல்லாத்தையுமே சீதா சொல்லியிருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டுக்கிட்டு இருக்க மீனாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா, அதுவும் இல்லாமல் தம்பி தங்கச்சி இவங்க எல்லாரும் நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கணுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே அருணை பற்றி பேசுகிறாங்க. அருணும் நல்ல ஒரு வேலையில தாம்மா இருக்கான், அவனுக்கு ப்ரொமோஷன் வேற கிடைக்க போகுது. ப்ரொமோஷன் கிடைச்சதுக்கு பிறகு அவன் வாழ்க்கையில் அவனுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுன்னா நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்கிறாங்க. சீதா வந்துட்டா, அதனால எனக்கு வேற எந்த கவலையும் இல்லை. இனி அவன் ஆசைப்பட்ட ஒன்று ஒன்றையும் நிறைவேற்றணும். என்ன ஒன்று அவன் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் அவனுடைய சின்ன வயசுலேருந்து அவன் கூட இருந்த ஒருத்தனை தான் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்க, ஆமாம்மா மீனா, அவன் சின்ன வயசில் இங்கே கிராமத்தில் இருக்க ஒரு ஸ்கூலில் தான் படித்தான். ஏன் நானும் அவனும் ஒரே ஊரில் தான் இருந்தோம். அவங்க அப்பா இறந்ததுக்கு பிறகு தான் அந்த ஊரை விட்டே நாங்கள் வெளியேயும் வந்தோம். அவங்க அப்பாவும் அதே ஊரில் தான் இருந்தவர். நாங்கள் அங்கே இருந்தபோது தான் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா. என் பையனை காப்பாத்துறதுக்காக இன்னொருத்தன் பழியை ஏற்றுக்கிட்டு அவன் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வந்துடுச்சுமா அப்படின்னு அங்கே அருணுடைய அம்மா சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவும் சீதாவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கின்னு என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்க, அதுக்கு உடனே சீதாவும் எங்கள் ஆண்டியை பார்க்குறாங்க. நான் இதை விஷயத்தை பற்றி சொன்னேன்னு அங்கே அருண்கிட்ட எதுவும் கேட்டுடாதம்மா, அருண் இதை பற்றி யோசிக்க கூடாதுன்னே இருக்கான், ஆனால் எனக்கு தான் மனசே கேட்க மாட்டுதுன்னு சொல்கிறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. சின்ன வயசில் அவன் படித்த ஸ்கூலில் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா. இங்கே அருண் எந்த தப்பும் பண்ணலை, அருணோட இருந்த அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் பண்ண தப்புக்கு அருண் அதுக்காக இங்கே பெரிய பிரச்சனை சிக்கினான். ஆனால் அப்படிப்பட்ட பிரச்சனையிலேருந்து காப்பாத்துனது வேறு ஒரு பையன். அந்த பையனை இப்போ வரைக்கும் நாங்கள் பார்க்கவே இல்லை. அவனை பார்க்கணுன்னு தான் நாங்களுமே காத்துக்கிட்டு இருக்கோன்னு எங்கள் அருணுடைய அம்மா சொல்கிறாங்க. மீனாவும் சீதாவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, இன்னமுமே நீங்கள் அவரை பார்த்ததே இல்லையான்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா மீனா, சின்ன வயசில் அவங்க எல்லாரும் ஒன்றா ஸ்கூலில் படித்தப்போ எடுத்த ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. அந்த ஃபோட்டோவை மட்டும் வச்சு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? முக்கியமாக இவன் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு படித்ததுக்கு கூட காரணம் அதுவாக தான் இருக்குமோன்னு தோணுது. ஆனால் அவன்கிட்ட அதை பற்றி கேட்டால் அவன் எதை பற்றியுமே சொல்ல மாட்டான். இப்போ எல்லாம் கூட அவன் அதிகமாக இதை பற்றி பேசுறது கூட கிடையாது. ஆனாலும் அவன் மனசில் ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஒரு அம்மாவாக என்னால் அதை புரிஞ்சுக்கவும் முடியுதுன்னு அருணுடைய அம்மா சொல்லிகிட்டே இருக்காங்க. அம்மா உங்கள் ஃபோட்டோ எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. மீனாவும் கேட்குறாங்க, சீதாவும் கேட்குறாங்க. உடனே தான் ஃபோனில் இருக்க ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இதாம்மா அந்த ஃபோட்டோ, இது எல்லாருமே அந்த ஸ்கூலில் படித்தவங்க தானே சொல்ல, மீனா ஒரு நிமிஷம் அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அப்படின்னு சொல்லும்போது இதில் யாருன்னு கேட்குறாங்க. கரெக்டாக முத்துவுடைய ஃபோட்டோவை கையை நீட்டி, இந்த பையன் தாம்மா, இவன் தான் சின்ன வயசுல, இவன் பேரு கூட சரியாக ஞாபகமே இல்லை, ஒரே கிளாஸில் ஒரு வருஷம்தான் இங்கே இருந்ததும் கூட, ஒரு வருஷம் கூட சொல்ல முடியாது. நாங்கள் அந்த ஊருக்கு போய் கொஞ்ச நாள் தான் இருந்தோம். அதுக்குள்ளே ஒரு எதிர்பாராத விபத்தில் என்னுடைய கணவரும் இழந்து போக அதுக்கப்புறமா அந்த ஊரை விட்டு வர வேண்டிய ஒரு நிலைமை. இந்த பையன்தாம்மா அது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே ஆடி போகிறாங்க மீனாவும். இது அவர் தான் சீதா, இது என் வீட்டுக்கார் தான் சொல்லும்போது இதை கேட்ட அடுத்த நிமிஷமே அவங்க அம்மாவுக்கு மயக்கமே வந்துடுது. அருண் அம்மாவுக்கு என்னம்மா சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, ஆமாம்மா, அவர் தான் இது. இவர் சின்ன வயசில் ஜெயிலுக்கு போனதா அடிக்கடி ஒரு பேச்சு வீட்டில் வரும். ஆனால் எதனாலன்னு தெரியல. இதனால் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கோவப்படுவாங்க. எல்லாரும் சொல்கிறத விட என் அத்தைக்கு மட்டும் இது பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குன்னு நானும் நினச்சேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது வந்துமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு அவர் சின்ன வயசில், உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க, அதாவது மனோஜும் சரி மனோஜ் கூட இருந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செஞ்ச தப்புக்கு காரணமாக இப்போ பழி ஏற்றுக்கிட்டு போனது இங்கே முத்து தான். ஆனால் மனோஜு கூட சேர்ந்து அந்த விஷயத்தில் வந்துட்டு இங்கே சிக்கினது இங்கே அருணும் தான். ஆனால் அருண் வந்து அந்த பிரச்சனையை பண்ணலைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்ட அந்த முத்து அருணை காப்பாற்றி, அதுவும் மனோஜையும் காப்பாற்றி அந்த விஷயத்தில் வந்துட்டு தான் தான் அந்த தப்பை பண்ணன்னு ஏற்றுக்கிட்டு போகவும் செஞ்சான். அப்படிப்பட்ட ஒரு பையன் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையில இருப்பான்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் இவர் போய் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு என்னம்மா, அதுக்கப்புறமா ஜெயிலுக்கு போனால் எங்கம்மா படிக்க முடியும்? அதுக்கப்புறமா மீனா நடந்த கதைகள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க முத்துவோடைய வாழ்க்கையில். இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாலும் அருண்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்லி உடனே ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இருந்தே அருணுக்கு கால் பண்ண அருண் கால் அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா டியூட்டி நேரத்தில் என்ன ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லும்போது, டேய் சின்ன வயசில் உன்னை காப்பாற்றிட்டு உனக்காக ஒரு ஜெயிலுக்கு போனானே உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, அவனை எப்படிம்மா மறக்க முடியும், அவன் பேர் கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அதே ஸ்கூலில் படித்ததுனால எல்லா ஸ்டூடெண்ட்டையும் ஒன்றா ஃபோட்டோ எடுத்ததுனால தானேம்மா எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கே தவிர மற்றபடி வேறு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த பையனை நான் பார்த்துட்டேன்டா, அந்த பையனை நான் கண்டுபிடிச்சிட்டேன்டான்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, நான் இப்போ கோவிலில் தான் இருக்கேன், நீ உடனே வான்னு சொல்ல, சரின்னு தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த டியூட்டியை ஒப்படைச்சிட்டு அங்கேருந்து அருண் வேகமாக ஓடி வராங்க. இந்த கோவிலுக்கு வந்தால் எங்கம்மா எங்கன்னு சொல்லிட்டு இங்கே தேடுறாங்க. டேய் நீ நினைக்கிற மாதிரி அவர் வேற ஒரு யாரும் இல்லை. சரி அவனை நீ முதல் தடவையாக இப்போ நேரில் பார்த்தா என்ன செய்வேன்னு சொல்ல, எனக்கு என்னம்மா வேற என்னம்மா வேணும், சின்ன வயசில் நான் அம்புட்டு பயந்தேன், எவ்வளோ பயந்தேன்னு எனக்கு தான் தெரியும். அப்பவும் நீங்களும் என்னை அடிப்பீங்களோன்னு நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் அவன் என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றினான். யாரோ ஒருத்தவங்க பண்ண தப்புக்கு அந்த பழியை நான் ஏற்றுக்க தயாராக நிலமையில அதை நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு போன அந்த பையனை நான் மறக்கவே மாட்டேமான்னு சொல்ல, அது வேற யாரும் இல்லைடா, நீ நினைக்கிற மாதிரியோ நான் நினைக்கிற மாதிரியோ யாரோ ஒருத்தவங்க கிடையாது. விதி எங்கே கொண்டு வந்து நம்மளை சேர்த்து வச்சிருக்க தெரியுமா, நீ தேடிக்கிட்டு இருக்க ஆளு வேற யாரும் இல்லை, முத்துதான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அருண் உடஞ்சி போய் நிற்கிறாங்க. ஏன்னா முத்துக்கிட்ட அவங்க பண்ணாத பிரச்சனைகளே கிடையாது. இப்போ வரைக்கும் முத்து அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஆனால் இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே அவர் ஆடி போய் தான் நிற்கிறாரு. என்ன பதில் பேசுறதுன்னு கூட தெரியல. மீனாவும் சீதாவும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கின அங்கே அருண் வந்துட்டு கண் கலங்கியபடி இங்கே கையெடுத்து கும்பிட்டு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கிற விதமாக நிற்க மீனாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. ஸோ இது மாதிரியான சீக்வன்ஸ் இந்த மாதிரியான சீரியலில் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.